வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் அரே வேல்யூஸோட பாயிண்டர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இன்ட்டு ஏங்கிற ஒரு அரே வேரியபிள், அதில் ஒரு 5 வேல்யூஸ் அசைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். 2, 6, 7, 3, 9 அப்படின்னு சொல்லி ஒரு 5 வேல்யூஸ் நான் அசைன் பண்ணுறேன். இதில் 2 அப்படின்றது 0th index, இது 6 first index, second, third and 9 வந்து 4th இண்டெக்ஸில் போய் அசைன் ஆகும். Printf %d A0 இப்படி பிரிண்ட் பண்ணுறப்ப எனக்கு என்ன கிடைக்கும்? கண்டிப்பாக 0th இண்டெக்ஸில் இருக்க 2 மட்டும்தான் நமக்கு பிரிண்ட் ஆகும். இப்போ நான் ரன் பண்ணுறேன், 2 அப்படின்னு சொல்லி பிரிண்ட் ஆகுது. இது ஓகே. இப்போ இது ஃபஸ்ட் இண்டெக்ஸ் வேல்யூ வேணும்னா A1 அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். 2 3 4 அப்படின்னு சொல்லி கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு A0ஓட அட்ரஸ் வேணும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணலாம்? ஆம்பர்சன் சிம்பிள் பிஃபோராக போட்டோம் அப்படின்னா நமக்கு A0ஓட அட்ரஸ் கிடைக்கும். நமக்கு 65516 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு A1ஓட அட்ரஸ் பார்க்கணுன்னா ஸோ இங்கே 0க்கு பதிலாக 1 அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப A1ஓட அட்ரஸ் கிடைக்கும். 65516 அண்ட் 65518 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. அடுத்து இதே மாதிரி A2க்கு நம்ம பார்க்குறப்ப சிம்பிள் அடுத்த அட்ரஸ் நமக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ இதோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 16, 18, 20. ஸோ 2 bytes 2 bytes நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன மீனிங் அப்படின்னா ஒவ்வொரு வேல்யூக்கும் 2 bytes memory இதில் எடுத்துக்குது அப்படின்றது ஒரு மீனிங். இன்னொரு மீனிங் என்ன அப்படின்னா இதில் first address 16, second address 18, 20, அடுத்து 22, 24 அப்படின்றதுனால எடுத்துக்கிறனால அரே பொறுத்த வரைக்கும் அட்ரஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 2, அடுத்து 2, அடுத்து 2ன்னு கண்டினியூவாக தான் எடுத்துக்கும். அது பாட்டு கண்ணா பின்னாலாம் அலைன் ஆகாது. ஸோ அதுதான் கான்செப்ட்டு. இப்போ இது வந்து 65516னா இது 18, இது வந்துட்டு 20, இது 22, இது 24 அப்படின்ற மாதிரி தான் கண்டினியூவாக மொத்தமாக எடுத்துக்கும். ஓகே, இப்போ நம்ம அதை லூப் வச்சு நம்ம பார்க்கலாம். இதில் comma I for I is equal 0, I less than 5, I plus plus. Okay, இப்போ இங்கே வந்து AI, I வந்து 0லேருந்து 4 வரைக்கும் வேரி ஆகும் இந்த லூப்பில். நமக்கு அவுட்புட் வந்து ஸோ எல்லாமே கிடைக்கும். 65516 18 20 22 24 டோட்டலாக கிடைக்கும். ஓகே, இது வந்து இப்போ இன்னொரு அடுத்த கான்செப்ட். இது வந்து அரேவோட அட்ரஸ் நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு கான்செப்ட் இது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ A0 அப்படின்றப்ப நமக்கு என்ன கிடைச்சிது? 65516 அப்படின்ற அட்ரஸ் வேல்யூ கிடச்சிது. இதுக்கு பதிலாக நான் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வெறும் ஏ மட்டும், ஆம்பர்சன் கூட கிடையாது, வெறும் ஏ மட்டும் யூஸ் பண்ணியும் சேம் அவுட்புட் என்னால் எடுக்க முடியும். அது இப்போ நமக்கு முன்னாடி என்ன, இங்கே A0 அப்படின்றப்பையும் நமக்கு 655 16 தான் கிடச்சிது. அதே வந்து வெறும் ஏ அப்படின்றப்பையும் நமக்கு என்ன கிடைக்குது? 65516 தான் கிடைக்குது. ஓகே, இது என்னன்னா இதுதான் ஸ்டார்டிங் அட்ரஸ், ஏவோட ஸ்டார்டிங் பாயிண்டோட வேல்யூ நமக்கு கிடைக்குது. இது ஓகே. ஸோ இப்போ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன், ஏ1ஓடது நமக்கு தெரியும், அடுத்த 2 வேல்யூஸ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கண்டினியூவாக கிடைக்கும். இப்போ அதுக்கு பதிலாக நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன், ஏ ப்ளஸ் 1 அப்படின்னா ஸோ இது 0th இண்டெக்ஸோட வேல்யூ, இது வந்து ப்ளஸ் 1ங்கிறப்ப இது ஃபஸ்ட் இண்டெக்ஸோட வேல்யூ நமக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ 16 அடுத்து 18 அப்படின்னு கிடைக்குது. இதே 2ன்னு கொடுக்குறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக 20 கிடைக்கும். ஓகே, ரன் பண்ணோம்னா 16 18 20 அப்படின்னு சொல்லிக்குது. லூப்பில் நம்ம பார்ப்போம் அதே சேம் கான்செப்டில். எங்கே for I equal 0, I less than 5, I plus plus, இங்கே ஓப்பன் ப்ராக்கெட். ஸோ இங்கே என்ன பண்ண போகிறோம், ஏக்கு பதிலாக ஏ ப்ளஸ் ஐ. ஸோ இனிஷியலாக 0 தான் ஆட் ஆகும், அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே வந்து ஆகும். ஸோ இப்போ ரன் பண்ணுறேன். 65516 ஃபஸ்ட்டு வேல்யூ மேலே சும்மா பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ அது வேண்டாம். ஓகே, இப்போ நான் ரன் பண்ணுறேன். 65516 18 20 22 24 கரெக்டாக கிடைக்குது. ஸோ ஓகே, இந்த மாதிரியும் நம்ம வந்து அதோட அட்ரஸ் எடுத்துக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு இதை வந்து நான் ஒரு பாயிண்ட் அசைன் பண்ணி அதுக்கு வந்து நம்ம அந்த அரேவை அட்ரஸை வைக்க போகிறோம். ஸ்டார் பி இங்கே P is equal to A. Okay, இப்போ ஏவோட அட்ரஸை பிக்கு நான் அசைன் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்துட்டு இதே மாதிரி நான் கொடுக்க போகிறேன் பி ப்ளஸ் ஐ. இப்போ நான் ரன் பண்ணுறேன், சேம் அவுட்புட் நமக்கு கிடைக்குது. ஓகே, ஸோ ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் ஆக்ட் ஆகும். பட் ஒன் திங், ஒன்றே ஒன்று மட்டும் பண்ண முடியாது. இங்கே வந்து நான் பி ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னா என்ன ஆகும், பி ஒன்று ஒன்றா இன்க்ரிமெண்ட் ஆகி பிலே போய் ஸ்டோர் ஆகும் அப்படின்ற லாஜிக். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 65516 18 20 22 24, so same output தான் நமக்கு கிடைக்குது. பட் இங்கே ஏ ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்னு ட்ரை பண்ணனா கண்டிப்பாக எரர் வரும். ஓகே, ஸோ அதனால நம்ம அசைன் பண்ணுறப்ப வேறு, ஸோ டைரெக்டாக யூஸ் பண்ணுறப்பங்கிறது கான்செப்ட் வேறு. ஸோ அதனால் அதை நம்ம பார்த்துக்கணும். ஓகே, அடுத்து இதில் ஸ்டார் பி ப்ளஸ் ஐ எப்படி கொடுக்குறப்ப நமக்கு தெரியும் அந்த அட்ரஸில் ஸ்டோர் ஆகிருக்க வேல்யூ நமக்கு கிடைக்கும் 26739 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இந்த மாதிரியும் கொடுக்கலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம், பி ப்ளஸ் ப்ளஸ் எப்படி கொடுத்தாலும் நமக்கு அந்த வேல்யூஸ் வரும். இது ஒரு இதே மாதிரி இன்னொரு விஷயம், ஏ ப்ளஸ் ஐ முன்னாடி வந்து ஸ்டார் இப்படி கொடுத்தாலும் நமக்கு சேம் அவுட்புட் 26739, அதாவது அதில் ஸ்டோர் பண்ணியிருக்க வேல்யூஸை ரிட்ரீவ் பண்ணி எடுத்துகிட்டு வரும். இது கிளியர். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.